திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இதுதான் கொடுப்ப கீரை. நீர்நிலைகளிற்கு அருகிலே இது காணப்படும். இது திருநெல்வேலி வட்டார வழக்கிலே கொடுப்ப கீரை என்று அழைப்பார்கள், பொன்னாங்கண்ணி கீரை என்று அழைப்பார்கள். பொன்னாங்கண்ணி கீரையிலே பல வகை உண்டு. அதில் இதுவும் ஒரு வகை. இது மிகுந்த குளிர்ச்சியை தரக்கூடியது. மாடுகள் விரும்பி உண்ணும். பொதுவாக நீர்பிடிப்பு பகுதிகளிலே இது அதிகமாக வளர்ந்திருக்கும். நாமும் இதை வந்து சமைத்து உண்ணலாம். மாடுகள் இதை விரும்பி சாப்பிடும். இதற்கு முந்தைய ஒரு முறை குளத்தங்கரையிலே, குளத்தில் நீர் பாய்கின்ற பகுதிக்கு அருகிலே இந்த கீரைகள் நிரம்ப வளர்ந்திருப்பதை ஒரு பதிவாக இட்டேன். அதையும் மாடுகள் விரும்பி சாப்பிட்டு கொண்டிருந்தன. இங்கே இந்த நீர்பிடிப்பு பகுதிகளிலே புற்களுக்கு இடையிலே நீர் அதிகமாக தங்கியிருக்கிற இடத்திலே இவைகள் வளர்ந்து இருக்கின்றன.